நம்ம நாட்டில் ஆரம்பிச்சது, அதற்கு பிறகு வங்காளதேசம், அதற்கு பிறகு நேபாளமாக மாறி இருக்கிறது. 18 ஆண்டுகளுக்குள்ளாக 12 பிரைம் மினிஸ்டர்கள் அங்கே ஆட்சி கட்டிலில் ஏறி இருக்கிறார்கள். அப்பவே நம்ம புரிஞ்சுக்கலாம், நாடு வந்து ஒரு ஸ்டேபிளாக இல்லை, ஸ்திரத்தன்மையாக இல்லை. சமூக ஊடகத்தில் எடிக்ட் ஆனதுக்காக அவங்க அந்த போராட்டத்துக்கு வரவே இல்லை. ஜென்சின்னா யாருன்னு நான் சொல்றேன். அவங்க போராட்டத்துக்கு வந்ததுக்கான காரணம் நேபாளம்னா என்ன என்கிறத நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அங்க நடந்த இந்த ஜென்சியினுடைய ஆர்ப்பாட்டம் என்ன, எதையொட்டி நடந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், உலகம் முழுவதும் அவ்வப்போது ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் உண்டாகி கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் இலங்கை, இலங்கையை தொடர்ந்து வங்காளதேசம், வங்காளதேசத்தை தொடர்ந்து தற்போது ஒரு இளைஞர்களுடைய புரட்சியால் நாட்டிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவலை நேபாளத்தினுடைய செய்தியினூடாக நாம் அறிந்து கொள்கிறோம். நேபாளத்தில் கடந்த வாரம் முழுவதுமே நடத்தப்பட்ட பாரிய இளைஞர் பேரலை ஆர்ப்பாட்டங்களால ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. நேபாளத்தினுடைய பிரதமர் உள்ளிட்ட அரசாங்கம் முழுவதுமாக ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இளைஞர்களுடைய புரட்சி வெற்றி அடைந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த புரட்சிக்கான அடிப்படை காரணமாகவே Gen Z என்கிற ஒரு மூமெண்ட் தான் காரணமாக இருக்கிறது என்று அனைத்து சமூக ஊடகங்களை தாண்டி மாஸ் மீடியாக்களே இன்றைக்கு ஜென்சியை பத்தி பேசுகிற காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்ல நேபாளம்னா என்ன என்கிறத நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா அங்க நடந்த இந்த ஜென்சியினுடைய ஆர்ப்பாட்டம் என்ன, எதையொட்டி நடந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நேபாளத்தை பொறுத்தவரையில உலகத்தில் இருந்த இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய, இந்து மதத்தை நாட்டின் மதமாக, தேசிய மதமாக கொண்டிருந்த ஒரு நாடாக அறியப்பட்டதுதான் நேபாளம். நம்ம நாடு பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை, அனைத்து மதங்களுக்கும் சம உரிமை என்கிற ஒரு வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நேபாளத்தை பொறுத்தவரையில நேபாளம் என்பது ஹிந்து நாடு என்றே அறியப்பட்டது. 2008 வரைக்கும் அந்த நாட்டினுடைய ஆட்சி மன்னராட்சியாகத்தான் இருந்தது. அதற்கு பிறகு கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டங்கள் எல்லாம் வெடித்து இடதுசாரிகளுடைய போராட்டங்கள் காரணமாக மன்னராட்சி முழுவதுமாக இல்லாதொழிக்கப்பட்டு ஜனநாயக ரீதியிலான தேர்தல் அரசியலுக்குள்ள அவங்க நேரடியாகவே நுழைய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நேபாளத்தினுடைய பாப்புலேஷன், மக்கள் தொகை எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 கோடிகள் மக்கள் தொகையை நேபாளம் கொண்டிருக்கிறது. இந்த 3 கோடி மக்கள் தொகையில 81% இந்துக்களாக இருக்கிறாங்க.
11% பௌத்தர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி 3.3% இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். 1.1% கிறித்தவர்கள் நாட்டிலே இருக்கிறார்கள். ஆனா இந்த நாட்டில் இன்றைக்கு இந்த போராட்டம் வெடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது சமூக ஊடகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அது என்னன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்பதாக சவுத் ஏசிய நாடுகள் இருக்குதா இல்லையா, இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, மாலைத்தீவு, இப்படி இந்த இருக்கக்கூடிய நாடுகள், இந்த நாடுகள்ல மக்கள் தொகையோட கணக்கிடும் போது அதிகமாக சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய, குறிப்பாக இணையதளங்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு நேபாளம். இந்தியாவினுடைய மக்கள் தொகை அதிகம். ஆனா சமூக வலைதள பயன்பாட்டை அந்த மக்கள் தொகையோடையும் நேபாளத்தினுடைய மக்கள் தொகையோடையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா நேபாளத்துல தான் அதிகமாக சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. 3 கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாட்டில் 1,40,00,000க்கு மேற்பட்டவர்கள் இணையதளங்களை பயன்படுத்துகிறார்கள் நேபாள. ஆனா நாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா கடந்த 18 ஆண்டுகளுக்குள்ளாக 12 பிரைம் மினிஸ்டர்கள் அங்கே ஆட்சி கட்டிலில் ஏறி இருக்கிறார்கள். அப்பவே நம்ம புரிஞ்சுக்கலாம், நாடு வந்து ஒரு ஸ்டேபிளாக இல்லை, ஸ்திரத்தன்மையாக இல்லை, நாடு ரொம்ப மோசமான பொருளாதார சமூக நிலையை அடைந்திருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு 18 வருடங்களுக்குள்ளாக 12 பிரைம் மினிஸ்டர்கள் மாறுறதாக இருந்தால் இது ஒரு பெரிய கேள்விக்குரிய உண்டாக்கிரம். அந்த அளவுக்கு அந்த நாட்டினுடைய அரசியல் கள நிலவரம் ஸ்டேபிளாக இல்லாத ஒரு நிலை இருந்தது. அப்படி இருக்கிற போதுதான் நாட்டுக்குள்ள ஊழல் உச்சத்தை தொட்டிருந்தது. அரசியல்வாதிகள்னாலே ஒவ்வொரு நாடுகள நிலைமையும் என்னங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம நாட்டினுடைய நிலைமைகளையும் பார்த்திருக்கிறோம். நம்ம ஊழல் தலைவிரித்தாடியது, வேலையில்லா திண்டாட்டம், கல்வி மற்ற மற்ற செயல்பாடுகளில் மக்களுக்கு போதிய நிலைகள் இல்லாமல் இருக்குது. இப்படி நாடு முழுவதும் எக்கானமிக் கிரைசிஸ் ஒன்று, பொருளாதார ரீதியாக மக்களுக்கு மத்தியில் ஒரு கிரைசிஸ் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ வருகிற ஆட்சியாளர்கள் எல்லோருமே நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்ட்டு வர்றாங்க, மக்களுக்கு எதையுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல் நேபாளத்தில் இருந்து கொண்டே வந்தது. நம்ம நாடு மாதிரியே சேம். நம்ம நாட்டில் பெட்ரோல் வரிசை, டீசல் வரிசைன்னு வரிசையில் நின்னோம். அங்கே வரிசையில் நிற்கல அவங்க. ஆனால் அவர்களுடைய நாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மக்கள் அரசாங்கத்தையும் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளையும் வெறுத்து போய் இருக்கிற ஒரு சந்தர்ப்பமாக காலகட்டங்கள் அமைந்து கொண்டிருக்கும் போது எங்கேயாவது ஒரு லூப் கிடைக்காதா, எங்கேயாவது ஒரு இடம் கிடைக்காதா எழுந்து நின்று அடிக்கிறதுக்கு என்று சொல்லி அத்தனை பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற போதுதான் இரண்டு சம்பவங்கள் நடைபெறுகிறது. இரண்டு சம்பவங்களுமே சமூக வலைதளங்களை ஒட்டியே நடக்கிறது. ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ங்கிறது வெறுமனே ஒரு வீடியோ பார்க்கறதுக்காகவோ பொழுதுபோக்கு அம்சமாகவோ மாத்திரம் இல்லாம நிறைய பேருடைய வாழ்வாதாரம், இணையதள பிசினஸ், ஒவ்வொரு ஷாப்புகள், ஷாப்பிங் மாலுகள் என்று சொல்லி எல்லோருமே இணையதளத்தில் விற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன்லைன் ஸ்டோர் எல்லாம் வந்துருச்சு. இப்படி ஒவ்வொரு நாடுகளும் இன்னைக்கு அலிபாபாவாக இருக்கலாம், அமேசானாக இருக்கலாம், இலங்கையில் நம்ம இக்மனாக இருக்கலாம், இப்படி எத்தனையோ அந்த பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் பிசினஸ் எல்லாம் அதில் டெவலப் ஆகி கொண்டிருக்கிற போது வெறுமனே இணையதள தடை என்று அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அதுல நிறைய பேருடைய லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுவிடும் என்கிற ஒரு நிலையும் இருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, கடந்த 4ஆம் தேதி நேபாளத்தில் இருக்கக்கூடிய 26 சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கிறார்கள். இந்த தடைக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அரசாங்கம் சொல்லுகிற காரணம், சமூக ஊடகங்கள் ஒரு கேட்பார் பார்ப்பார் அல்லாத ஒரு நிலையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, கண்ட்ரோல் பண்ண முடியல, நினைச்சவனும் எதையும் சொல்லிட்டு போறான், அவங்களும் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனவே சமூக ஊடகங்கள் நேபாள அரசினுடைய அனுமதியை பெற வேண்டும், ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அது எக்ஸாக இருக்கலாம், மெட்டாவினுடைய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், எதுவாக இருந்தாலும் 26 சமூக ஊடகங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்புறாங்க கவர்மெண்ட், நீங்க எங்க கவர்மெண்ட்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்படி பண்ணினா தான் எங்களுக்கு உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்தியாவும் இது மாதிரி சிஸ்டங்களை ஆல்ரெடி கொண்டு வந்திருக்கிறாங்க, தொடர்ந்தும் கொண்டு வருவதாக எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அது ரெண்டாவது சப்ஜெக்ட். ஆனா நேபாளம் இப்படி ஒரு சட்டத்தை போட்டதோட கிட்டத்தட்ட ஒரு 3 சமூக ஊடகங்கள் தங்களுடைய பதிவை மேற்கொள்கிறார்கள், அரசாங்கத்தில் ரெஜிஸ்டர் பண்றாங்க. குறிப்பாக வைபர் அரசாங்கத்தில் ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க, சீனாவினுடைய டிக்டாக் உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க, ரெட்டிட்டும் என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா உடனே பதிவுகளை மேற்கொண்டு விடுகிறார்கள். இந்த 3 சமூக ஊடகங்களை தவிர்த்து வேறு எந்த சமூக ஊடகங்களும் அரசாங்கத்தினுடைய பதிவை எடுக்கவில்லை. குறிப்பாக மெட்டாவினுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் யாருமே எடுக்கலை. அதே மாதிரி எக்ஸ் எடுக்கலை. மற்ற மற்ற எதுவுமே பதிவுகளை மேற்கொள்ளாமல் இருக்கிறார்கள். கூகுளுடைய தயாரிப்புகள் எதுவுமே எடுக்கலை. அப்படி எடுக்காத போது கடந்த 4ஆம் தேதி நேபாள அரசு என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா, உடனடியாக பதிவு செய்யாத சமூக ஊடகங்கள் எல்லாம் முடக்கப்படுகின்றன என்கிற தடையை அறிவிக்கிறார்கள். இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னு சொன்னா, சில சகோதரர்கள் நேபாளத்தில் இளைஞர்கள் சமூக ஊடகத்தை முடக்கினதுக்காக இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றாங்க, எந்த அளவுக்கு சமூகம் கெட்டு போயிடுச்சு, அவ்வளவுக்கு சோசியல் மீடியாவில் எடிக்ட் ஆகிட்டாங்க என்றெல்லாம் பேசுகிறார்கள். முதல்ல அது பீல சமூக ஊடகத்தில் எடிக்ட் ஆனதுக்காக அவங்க அந்த போராட்டத்துக்கு வரவே இல்லை. ஜென்சின்னா யாருன்னு நான் சொல்றேன், அவங்க போராட்டத்துக்கு வந்ததுக்கான காரணம், இன்றைக்கு சமூக ஊடகங்கள் அனைத்தையும் கொண்டு நிறைய பிசினஸ் டெவலப் ஆகி இருக்குது. அதே மாதிரி இணையதள பயன்பாடு நம்ம நாடுகளை விட அந்த நாட்டில் நம்ம பார்த்த 3 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் 1,40,00,000 மக்கள் இணையதளத்தை பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய வாழ்வாதாரம் அதை சுற்றி இருக்கிறது, கல்வி இருக்கிறது, இப்படி நிறைய தேவைகள். இப்ப வாட்ஸ்அப் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக எல்லா நாடுகளையும் மாறி இருக்குதா இல்லையா? நம்ம நாட்டிலையாக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் வாட்ஸ்அப்பை தவிர்க்க முடிகிறதா? முன்ன எஸ்எம்எஸ் இருந்தது, இப்போ எஸ்எம்எஸ் பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துறதே இல்லை, வாட்ஸ்அப்பை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், மக்களுடைய வாழ்வியலோடு அப்படி ஒன்றி போயிடுச்சு இந்த சமூக ஊடகங்கள். அப்படி இருக்கிற போது ஆல்ரெடி நாட்டுக்குள்ள ஊழல் தலைவிரித்தாடுகிறது, வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது, படித்த இளைஞர்களுக்கு அதுக்குரிய வேலைகள் கிடைக்க மாட்டேங்குது. அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, ஊழல் பண்றாங்க, ரொம்ப சுகபோகமாக இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் இந்த மாதிரி கிரைசிஸ் வந்ததோட பெரிய போராட்டம் வெடித்து அறகலையை வெடித்து கோட்டாபே ராஜபக்சே விரட்டுறதுக்கு எது காரணமாக போச்சு? இதான காரணமாக போச்சு. அவ்வளவு சொகுசா வாழ்றீங்க, நீங்க பெரிய பெரிய வாழ்க்கை நிலைகளை கொண்டு இருக்கிறீங்க, நாங்க மட்டும் எங்க மக்கள் மட்டும் ரொம்ப அடித்தட்டில் இருக்கணுமா என்று சொல்லித்தானே பொதுமக்கள் ரோட்டுக்கு வந்தாங்க. ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர் போறான்னு சொல்லி சொன்னா 50 கார் பின்னாடி போகுது, பாதுகாப்புக்கு அப்படி இருக்குது, இவ்வளவு செலவுகளை பண்றாங்க. ஆனால் மக்கள் பெட்ரோல் வரிசையில் நிற்கிறாங்க, சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறாங்க, பிரெட்டுடைய விலை உச்சம் தொட்டுடுச்சு, மாவு விலை கூடிடுச்சு, அரிசி விலை கூடிடுச்சு. இதுவெல்லாம் தான் மக்கள் கோட்டாவை விரட்டுறதுக்கு காரணமாக அமைஞ்ச மாதிரி நேபாளத்திலையும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்காதான்னு சொல்லி இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த சமூக வலைதளங்கள் தடை விதிக்கப்படுகிறது. தடை விதிக்கப்பட்டு ரெண்டாவது நாள் 4ஆம் தேதி தடை விதிக்கிறாங்க. 6ஆம் தேதி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. ராம் பகதூர் சொல்லி ஒரு அமைச்சர், அவர் ஒரு பயணம் போகும்போது வேகமாக போறாரு. ஒரு ஸ்கூலை தாண்டும் போது அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியே வந்த ஒரு மாணவி அவருடைய கார் மோதிடுச்சு. மோதினதோட அந்த இடத்துல அமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும், அந்த பிள்ளைக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணிருக்கணும். அவருடைய கார் நிற்காம போயிடுச்சு. அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு உயிர் பிரிந்து விடுகிறது. இந்த சம்பவம் பெரிய ஒரு கொந்தளிப்பை மக்களுக்கு மத்தியில் உண்டாக்குது. என்னன்னு கேட்டால், ஆல்ரெடி சமூக வலைதளங்கள் தடையாக இருக்கும்போது இந்த சம்பவத்தை டிக்டாக்லையும் ரெட்டிட்லையும் வைபர்லையும் இளைஞர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது இப்படி ஒரு அநியாயம் நடந்துருச்சு, இதை விட்டுட்டு போயிட்டாங்க, அப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கும் போது நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன பண்றாருன்னு கேட்டா உடனடியாக மக்களுக்கு உரையாற்றுகிறார். உரையாற்றி என்ன சொல்றாருன்னா, அது ஒரு சின்ன சம்பவம், ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அரசாங்கம் அந்த பிள்ளையினுடைய மருத்துவ செலவு மற்ற மற்ற செலவுகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பொறுப்பெடுத்துடுறோம், அதனால இதை பெருசாக்க தேவையில்லைன்னு சொல்லி ஒரு ஆக்சிடென்ட் ஒரு மினிஸ்டர் பண்றாரு. அந்த இடத்துல அவர் நிற்க கூட இல்லை, விட்டுட்டு ஓடிட்டாரு. அதை அரசாங்கம் வந்து ஒரு சின்ன சம்பவம் என்று சொல்லும் போது இளைஞர்களுக்கு மேலும் மேலும் கோபம் அதிகரிக்கிறது. அந்த இடத்துல தான் ஆர்ப்பாட்டமே ஆரம்பிக்குது. ஆர்ப்பாட்டம் சமூக வலைதளங்கள் முடக்கல்ங்கிறத அடிப்படையாக வச்சு ஆரம்பிச்சது இல்லை, அது ஒரு காரணம், ஒரு சிறிய காரணம். மெயின் காரணம் என்னன்னா, மினிஸ்டர்கள் இப்படி இருக்கிறாங்க, அரசாங்கம் இப்படி இருக்குது, மக்களை பத்தின எந்த கவலையும் அவங்களுக்கு கிடையாது என்கிற அந்த கோபம் தான் ஆர்ப்பாட்டத்தினுடைய ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஆரம்ப புள்ளி நேபாள் தலைநகரம் கட்மண்டுல உச்சம் தொடுகிற நேரத்தில் பாராளுமன்றம் கைப்பற்றப்படுகிறது, பாராளுமன்றம் தீ வைத்து எரிக்கப்படுகிறது, பிரைம் மினிஸ்டர் அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்படுகிறது, அங்கிருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் தீ வைத்து எரிக்கப்படுகிறது, பஸ்ஸு, அரசாங்கத்தினுடைய நிறைய சொத்துக்கள் எல்லாம் சேதமாக்கப்படுகிறது. இப்படியான ஒரு புரட்சி வருகிற போது இந்த நிலையெல்லாம் உருவாகும். ஆனால் பெரிய ஒரு நன்மை என்னன்னு கேட்டால், இலங்கையில வங்காளதேசத்தையும் நேபாளை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இலங்கையில இப்படியான வன்முறைகள் இந்த அளவுக்கு ஏற்படலை. அரச கட்டிடங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டு அந்த மாதிரியெல்லாம் நடக்கல. ஓரளவுக்கு உண்டான ஒரு நிகழ்வோட கோட்டா வெளியே போனத்தோட இளைஞர்கள் ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்க, நாடு கண்ட்ரோல் பண்ணப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் அந்த தேர்தலுக்கு வந்து மாற்றங்கள் வந்ததெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி இருக்கிற போது நேபாளத்தினுடைய இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, காத்மண்டுல நிறைய போராட்டம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அரசு அலுவலகங்கள் எல்லாம் தீ வைத்து எரிக்கப்படுகிறது. ஒரு 5 தடவைகள் நேபாளத்தை ஆட்சி செய்த பிரதம மந்திரி, அவர் ஒரு வயசானவர், அவரை அடிக்கிறாங்க இளைஞர்கள். அவ்வளவு வெறுப்பு மக்கள்கிட்ட. செஞ்சிருக்க கூடாது, அது வேற விஷயம். இது செய்தது பிழை. இந்த மாதிரி ஒரு வன்முறையை யாரும் ஆதரிக்க முடியாது. ஆனால் அந்த வெறுப்பின் உச்சம் இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா அவரை தாக்குறாங்க. அதே மாதிரி அவருடைய மனைவி ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய வீடு, அவங்க நடத்தி கொண்டிருந்த ஸ்கூல் எல்லாமே தாக்கப்படுகிறது. இப்படி பெரிய புரட்சியாக அது மாறி அரசாங்கம் மொத்தமாக பிரைம் மினிஸ்டரே பதவி விலகுகிற அளவுக்கு நிலைமை மாறிவிடுகிறது. 2-3 நாட்களுக்கு முன்பதாக பிரைம் மினிஸ்டர் ராஜினாமா பண்றாங்க. இப்ப நேபாளத்தினுடைய நிலை சுமூகமான நிலையாக ஓரளவுக்கு வந்திருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் தணிந்திருக்கிறது, ராணுவம் கண்ட்ரோலை கையில எடுத்திருக்கிறாங்க. இப்படியான சூழல்ல இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மூலப்புள்ளியாக இருப்பது Gen Z. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு Gen Z ப்ரொடெஸ்ட்னு தான் சொல்றாங்க. சேவ் the future, எதிர்காலத்தை பாதுகாப்போம், Gen Z protest அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அது என்ன Gen Z protest அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிறப்பின் அடிப்படையில் காலத்தை தீர்மானிக்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிறது. உதாரணமாக 1946ல இருந்து 1964 இந்த காலப்பகுதிகளில் பிறந்தவங்க இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பூமர்ஸ்னு சொல்லுவாங்க. பேபி பூமர்ஸ். 1946ல இருந்து 1964க்குள்ள பிறந்தவங்க இருப்பாங்கன்னா, உலகத்துல எங்க பிறந்தாலும் சரி, எந்த நாட்டில் பிறந்தாலும் அவங்களுக்கு சொல்லி இந்த காலப்பகுதிக்குள்ள பிறந்தவங்களுக்கு பேபி பூமர்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் சொல்லுவாங்க. 1965ல இருந்து 1980 இந்த காலப்பகுதிகளுக்குள்ள பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொன்னா ஜெனரேஷன் எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த காலப்பகுதிகளுக்குள்ள பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி ஜெனரேஷன் ஒய் என்று சொல்லி ஒரு குரூப் இருக்கிறாங்க. இவங்க எப்ப பிறந்திருப்பாங்கன்னா 1981கள்ல இருந்து 1996க்குள்ள பிறந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள பிறந்திருந்தாங்கன்னா இவங்க ஜெனரேஷன் ஒய் என்று சொல்லி அழைக்கப்படுவாங்க. இதே நேரத்தில் 1997ல இருந்து 2012க்கு உள்ளாக பிறந்தவங்க யாராவது இருப்பாங்கன்னா இவங்களுக்கு தான் ஜெனரேஷன் Z அல்லது ஜென் ஜி என்று சொல்லுவாங்க. இந்த குரூப்புக்கு தான் சொல்லுவாங்க. இவங்க எப்ப பிறந்திருப்பாங்கன்னா 1997கள்ல இருந்து 2012க்குள்ளாகத்தான் இவங்க பிறந்திருப்பாங்க. அதாவது இவங்களுடைய வயது 13 தொடக்கம் 28 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்க இந்த ஜெனரேஷன் ஜி என்று அழைக்கப்படக்கூடியவங்க. இந்த குரூப் தான் இப்பொழுது ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாங்க. அவங்களை தாண்டி எல்லாரும் வந்தாங்க, அது வேற. ஆர்ப்பாட்டத்தை மெயினா செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா 28 வயதான இளைஞர்கள் தான் நேபாளத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை செய்தார்கள். அதனால் புரட்சி வெடித்தது, ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது, இராணுவம் சார்ஜ் எடுத்திருக்கிறாங்க. தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அரசாங்கம் தீர்மானிக்கப்பட வேண்டும். ஒன்றோ உடனடியாக தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அரசாங்கம் தீர்மானிக்கப்படும், அல்லது வங்காளதேசத்தில் இருக்கிறத போன்றாவது ஒருவர் தலைமை ஏற்றுக்கொண்டு அவர் தலைமையில் ஒரு அரசாங்கம் தற்காலிகமாக அமைக்கப்பட்டு பிறகு தேர்தல்கள் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் நேபாளத்தில் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. இங்கே உள்ள அடுத்த கட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, அடுத்து எந்த நாடு, இந்தியாவா அல்லது பாகிஸ்தானா அல்லது வேற எதுவுமா என்கிற கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு ஒவ்வொரு நாடும் பதில் தேடிக்கொண்டிருக்கிறது என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. நம்ம நாட்டில் ஆரம்பிச்சது, அதற்கு பிறகு வங்காளதேசம், அதற்கு பிறகு நேபாளமாக மாறி இருக்கிறது. இடையில நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா மியன்மார்ல இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கு. அது ஆயுத போராட்டம்ங்கிற அளவுக்கு மாறி போய் நிற்கிறது மியன்மார்ல. இதை தாண்டி தற்போது ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு அரசாங்கமாக எது இருக்கிறாங்கன்னு சொன்னா தாய்லாந்து கவர்மெண்ட் இருக்கிறாங்க, அதாவது பேங்காக் இருக்கிறாங்க. ஏன்னா பேங்காக்லையும் இதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் மாறுகிற இந்த மாதிரி பிரச்சனைகள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அடுத்து தாய்லாந்தாக இருக்குமோ என்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் நாட்டினுடைய மக்களுக்கான குடிமக்களுக்கான சேவைகளை சரியாக செய்யாதவர்கள் கண்டிப்பாக இப்படியான நிலைகளுக்கு தள்ளப்படுவார்கள் என்பதை வரலாறு காட்டிக் கொண்டிருக்க. எனவே ஜென்சியினுடைய போராட்டம் தற்காலிகமாக வெற்றி அடைந்திருக்கிறது. ஆனால் இது முழுமையான வெற்றியாக எப்ப மாறும்னு சொன்னா நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை, நாடு கரெக்டாக அமையும் போதுதான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். அவர்களுக்காகவும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.